நான் சொல்றது அவருக்கு புரியல, அவர் சொல்றது எனக்கு புரியல.
வீட்டு சாப்பாடு வேற லெவல்ல இருக்கு.
இதுக்காக தான் கண்ணாடியை போட சொன்னியா நீ?
எஸ்,
ரசம் இருக்கு.
இவன் வந்து மந்திரி கம்பவுண்டர்.
எங்க பொழப்பு பாத்தீங்கன்னா நாடோடிகள் பொழப்பு மாதிரி ஆயிடுச்சு. ஒவ்வொரு நாள் ஒவ்வொரு ஊர்ல சுத்திக்கிட்டே இருக்கும். பெங்களூர்ல எங்க சித்தி வீட்டுக்கு வந்திருக்கோம். இங்க வந்து தடபுடலா விருந்து பாத்தீங்கன்னா இட்லி, சிக்கன், அப்புறம் ஃபிஷ்ஷு எல்லாமே.
ஃபிஷ்ஷு, எக்கு எல்லாமே செம்மையாக சாப்பிட்டுட்டு இருக்கோம்.
வீட்டு சாப்பாடு வேற லெவல்ல இருக்கு. ரொம்ப ஹாப்பி எங்க சித்திய பார்த்தது.
எங்க மதுரை சாப்பாடை மிஸ் பண்ணாம பெங்களூர்ல வந்து அதே சாப்பாடு சாப்பிடுவோம்.
எங்க அம்மாவோட தங்கச்சி.
நல்லா சாப்பிட்டுட்டு இருக்கோம்.
ரொம்ப ஹாப்பி இங்க வந்தது.
என்ன சொல்லணும்னு தெரியல.
ரொம்ப வருஷம் கழிச்சு கீர்த்தியோட ரிலேட்டிவ் வீட்டுக்கு வந்தனால கீர்த்தி ரொம்ப ஹாப்பியாக இருக்காங்க.
இன்னும் நான் மீனே வைக்கல, அதுக்குள்ளார வீடியோ எடுக்கிறீங்களே, என்ன பாவியங்களா?
மீன் வரப்போகுது, மீன் வந்தோடனே அடுத்து கண்டினியூ பண்ணுறாங்க. ஸோ ஃபிஷ் ஃப்ரை வந்துருச்சு. சாப்பாடு பயங்கரமாக சாப்பிட போகிறோம்.
டிக்கெட் என்ட்ரன்ஸ் புரிய வச்சிட்டியாப்பா?
Ticket ticket entrance
go
go.
அவர் பேச போறதில்ல, நீ பேசி முடிச்சிட்ட.
அவருக்கு ஹிந்தியும் கன்னடமும் தெரியுமா, நமக்கு தமிழ் இங்கிலீஷும் தான் தெரியும். அதனால வந்து கஷ்டம். 4 லாங்குவேஜ் தெரிஞ்ச ஒண்ணுக்கு இல்லாம போச்சு. எனக்கு ரெண்டு, அவருக்கு ரெண்டு. வேஸ்ட். நான் சொல்றது அவருக்கு புரியல, அவர் சொல்றது எனக்கு புரியல.
என்ன புரிய வச்சிட்டியா இல்லையா?
புரிய வச்சிட்டேன்.
Entrance
Lalbagh garden ticket counter entrance
எல்லா வார்த்தையும் இங்கிலீஷ்ல போட்டு விட்டேன்.
போட்டேன். அவரு அந்தர் ஜாகா அந்தர் ஜாகான்றாரு.
அந்தரானா என்ன?
தெரிஞ்சவங்க கொஞ்சம் கமெண்ட் பண்ணுங்க.
வந்துருச்சு.
வலது கை போய் இடது கை வர சொல்றாரு. அந்தர்னா அந்த பக்கம் அர்த்தம் மச்சி.
அந்த பக்கமா?
அந்த பக்கம். இந்தர்னா இந்த பக்கம். இந்த ஜாகா அந்த ஜாகா அப்படின்னு நினைக்கிறேன்.
அப்புறம் எதுக்கு நிப்பாட்டிட்டு அந்தர் ஜெயன்னு சொன்னாரு?
ஆமா, நம்மள அங்க இருக்கிற நடந்து வரணும், இந்த ஜாகையா வரணும்.
Location
One way, one way there, one way.
Left में आ गया, तुम राइट साइड डाले, लोकेशन right side बताए।
Ah, right side location தொகையா.
தகையா
अभी ये एंट्रेंस है ना, यार इधर ही ड्रॉप करता हूँ।
ஆ ஆ ஓகே, டிராப் கர்த்தா கர்த்தர் கூப்பிடாரு போல.
கர்த்தா இறைவா.
உனக்கு நல்லாதான் இருக்கு.
எனக்கு இது நல்லா இருக்கா?
உனக்கு நல்லா இருக்கு.
இல்ல இந்த ரவுண்டு நல்லா இருந்துச்சு.
இங்க மா,
இதான் நல்லா இருக்கு, இதான் உனக்கு நல்லா இருக்கு. செத்து போவ. இது ரவுண்டு கூண்டு எடுத்தாலும் உனக்கு
இந்த ரவுண்டு
இங்க உனக்கு இதான் டாங்லி மாமா மாதிரி இருக்குன்னு சொல்லுது மாமா.
இதை எடுத்து போற நீ.
ஏய் பட்டித்தர நல்ல கண்ணாடியா இது, நல்ல ஸ்டைலா.
இங்க கண்ணாடி வாங்க வந்திருக்கோம். நாங்க 4 பேருமே ஒரே மாதிரி கண்ணாடி.
Welcome to Bangalore botanical garden.
எல்லாருமே கண்ணாடி வாங்க.
கண்ணாடி போத்தீங்கன்னா நீங்க அப்படியே ஃபாரினர் மாதிரி இருப்பீங்க. போதுங்க சுமதி மேடம், போதுங்க. ஸோ பொட்டானிக்கல் கார்டன் உள்ள என்ட்ரன்ஸ் வந்துட்டோம். இங்கே ஜிலேபி பிச்சு போட்டிருக்காங்க, அது என்னன்னு எங்களுக்கு தெரியல. ஸோ உள்ள நிறைய பிளேசஸ் இருக்கும், செம்மையாக சுற்றி பார்க்க போகிறோம். இந்த லே அவுட் கூட கொடுத்துருக்காங்க, வாங்க போகலாம். ஸோ உள்ளே என்ட்ரு ஆகிட்டோம்.
நாங்கெல்லாம் சோடா குடிக்க
நாங்கள் இப்போ சோடா குடிக்க போகிறோம். உள்ளே வந்து கொஞ்சம் டயர்ட் ஆயிடுச்சு. பாருங்க, சோடா, மாங்காய் எல்லாம் வச்சுருக்காங்க.
எல்லாம் ஆச்சு.
எப்படி இருக்குன்னு சொல்லுங்க.
போடியா. 4 பேருமே வந்து கண்ணாடி வாங்கியிருக்கோம். யாரோட கண்ணாடி அழகா இருக்குன்னு சொல்லி கமெண்ட்ல கண்டிப்பா சொல்லுங்க.
இதுக்காக தான் கண்ணாடியை போட சொன்னியா நீ?
எஸ்,
செத்துருவ ஓடி.
சிரிக்கிறார்
சோடா, பாதாம் பால் எல்லாம் குடிச்சிட்டு இருக்கோம். அவங்க நம்ம தமிழ்நாட்டுக்காரங்க, நம்மளை பார்த்தோன்னே கண்டுபிடிச்சிட்டாங்க.
எடுத்துக்கலாம்.
கோயம்புத்தூர். நீங்கண்ணா?
கோயம்புத்தூர் தான்.
சூப்பர்ண்ணா, சூப்பர்ண்ணா, thank you. So salt soda நல்லா இருக்கு.
பாருங்க, சரியான வெயில் அடிக்குது. அதோட சேர்த்து மழையும் பெய்யுது.
செமையா இருக்குங்க பெங்களூர்.
எப்படி எப்படி
ஆனால் பெங்களூர் செமையா இருக்கு. மழை பெய்யுது, வெயில் அடிக்குது. ஆனால் வந்து வெயிலே தெரில, நல்லா குளு குளுன்னு இருக்கு.
மழை பெய்யுது, அதான் ஆச்சரியமே. இங்க மைசூருக்கு ப்ரொமோஷன் வந்தோம். ஒரு வீடியோ எடுத்து முடிச்சாச்சு. அப்படியே வெளியில ஒசூருக்கு
ஒசூருக்கு வந்திருக்கோம்.
பைத்தியமா இவன்? ரொம்ப நேரம் நல்லா பேசிக்கிட்டான் ஐயா.
கன்ஃபியூஷன் ஆயிடுச்சு. ஆமா எல்லாரும், ஆமா இங்க வந்து லைட்டா பசிக்குதுன்னு பிஸ்கெட்லாம் வாங்கணும்.
மைசூர்னா சுமதி அக்கா இருந்திருக்க மாட்டாங்களே.
இங்க பாருங்க, பாலா பாருங்க, பக்கத்துல உட்காந்து ஊட்டி விட்டுக்கிட்டு இருக்காங்க. நம்ம வீட்டுல ஜில்லு குட்டி இருக்கனால பெட்ஸ்னாலே ரொம்ப பிடிக்கும். ஜில்லு குட்டி மாதிரி நல்லா இருக்காடா சில்லு பையா, பெரிய ஜில்லு. நாங்க அப்படியே ப்ரமோஷன் முடிச்சுட்டு ஆம்பூர் பிரியாணியில சாப்பிட வந்திருக்கோம். டாடா, பார்த்து போயிட்டு வாங்க, பை. அதான் அவங்க கிளம்பிட்டாங்க. நம்ம இங்க இருந்து அப்படியே வந்து மைசூருக்கு போக போறோம். மைசூர் தானே, போன தடவை தப்பா சொன்னேன். மைசூருக்கு போக போறோம்.
இது எங்களோட ஃபர்ஸ்ட் ஜேர்னி மைசூர்.
ஆமா, எங்க பொழப்பு பாத்தீங்கன்னா நாடோடிகள் பொழப்பு மாதிரி ஆயிடுச்சு. ஒவ்வொரு நாள் ஒவ்வொரு ஊர்ல சுத்திக்கிட்டே இருக்கும். நாங்க மைசூருக்கு வந்துட்டு ரூம்லாம் பார்த்துட்டு இப்ப வந்து நைட்டு 11 10:30 மணிக்கு மேல ஆச்சு. பசிக்குது, சாப்பிட போறோம். உன் லைட் இருக்கனால உன் ஃபேஸ் தெரியல.
நானும் தெரிஞ்சிடும்.
மைசூர்ல நாங்க பிளைன் தோசை சாப்பிட்றோம்.
இதுதான் மைசூர் பேலஸ்.
மகாராணி வாழ்ந்த இடம்.
நீ தான் இப்போ மகாராணி இந்த இடத்துக்கு. நம்ம இப்போ எங்கே வந்திருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மைசூர்லேயே ரொம்ப ஃபேமஸான ஒரு இடம் மைசூர் பேலஸ்க்கு தான் வந்திருக்கோம். ஸோ நான், கீர்த்தி, தம்பி, அதுக்கப்புறம் சுமதி எல்லாருமே வந்திருக்கோம். இந்த மைசூர் பேலஸில் நான் தான் ராஜா, இவங்க தான் ராணி, இவன் வந்து மந்திரி, கம்பவுண்டரு.
நல்லா இருக்கு, நல்லா இருக்கு, நல்லா இருக்கு சார்.
ஸோ அன்றைக்கி செம்மையாக வந்து இந்த இடத்த சுற்றி பார்க்க போகிறோம். வேறு லெவலில் ஃபன் இருக்கும்.
எங்களோட காஸ்டியூம் பாருங்க. ஃபர்ஸ்ட் டைம் நான் இந்த மாதிரி ட்ரெஸ் போட்டிருக்கேன். Costume designer Sumathi madam.
So Mysore palace உள்ளே போய் சுற்றி பார்க்க போகிறோம்.
இந்த பேலஸ் ஃபுல்லாமே பார்த்தீங்கன்னா பல்பாக போட்டிருக்காங்க பாருங்களேன். நைட்டு வந்து செம்ம லைட்டிங்காக கலர்ஃபுல்லாக இருக்கும்.
சந்திரமுகியில் டான்ஸ் ஆடுவாங்களா நடுவில், அந்த மாதிரி ஒரு பிளேஸ். சந்திரமுகியோட அரண்மனை திறந்து போயிடுவோமா? இந்த ஹோட்டலில் சதீஷ், ஸ்ரீஜா, கீர்த்தி மூணு பேர் இருக்காங்க.
இது நான் இல்லை, இதுதான் நான்.
வெள்ளை ட்ரெஸ் போட்டு ராணி மாதிரி. பெட்டியா இல்ல திறக்கிற கைப்பிடியா? இந்த காலத்துல வந்து யானை படை, குதிரை படை எல்லாம் அப்படி கூட்டு போனாங்க. நிறைய போருக்கு போகும்போது இருக்க போட்டோஸ்லாம் நிறைய அழகழகா இருக்கு. இங்க பாருங்க, குதிரையில
ராஜா தேசிங்க, ராஜா
சந்திரமுகி அரண்மனை இதுதான். இவங்க தான் சந்திரமுகி.
லண்டன்ல இருந்து வந்திருக்கு போல.
எங்க போட்டிருக்கு?
ஏசி இந்த போட்டிருக்கு பாரு.
ஆமா,
அதனாலதான் ஏசிக்குள்ளே லிஃப்ட்.
லண்டன்ல இருந்து இந்த லிஃப்ட் வந்திருக்கு. ஏன்னா இங்க உள்ளவங்கலாம் லண்டன்காரங்களா இருப்பாங்க போல.
ஏசில லிஃப்ட்.
ஸோ இந்த பின்னாடி இருக்க சேர் மாதிரிலாம் வந்துட்டு கீர்த்திங்க அப்பா எனக்கு வாங்கி தர சொல்லியிருக்கேன். ஏன்னா கல்யாணத்துக்கு அந்த மாதிரி சேர்லாம் வாங்கி தரல, வெள்ளியில். வாங்கி தருவாரா?
நான் கேட்டுருவோம்,
மருமகனுக்கு வெள்ளி சேர்ல உட்கார வச்சு அழகு பார்க்க வேணாமா?
தொப்பி வச்சிருவோம். வெளியில தொப்பி வச்சு ராஜா தேசிங்க ராஜான்னு இருப்பாங்க.
தங்கத்துல ஒரு கண்ணாடி வாங்கி கொடுத்து.
போ.
கீர்த்தி சந்திரமுகியா தன்னை நினைச்சுக்கிட்டா, சந்திரமுகி மாதிரி நின்னா அப்படின்னு வரும்ல ஒரு டைலாக். இது யாருன்னா கீர்த்தியோட அப்பா டாங்லி.
இல்ல, அது மீன் வேட்டையன்.
டாங்லி. நாங்க மதுரை.
ராணிலாம் இருக்கும்போது கீழே மக்கள் அங்கதான் டான்ஸ் ஆடுவாங்க. ராஜா ராணியை மகிழ்விக்கிறது யாரு? நீ வந்து வேணா ஆடு.
என்ன ராணி, மகாராணி. ஸோ எல்லாருமே வந்து ஐஸ் வாங்கியிருக்கோம். சாப்பிட்டுட்டு பேலஸை சுற்றி பார்த்துட்டு ஃபைனலாக அப்படியே நாங்கள் கிளம்புறோம். அடுத்து நாங்கள் எங்கே போகிறோம் அப்படின்னா முன்சூர்னு ஒரு ஊருக்கு போகிறோம்.
ப்ரொமோஷனுக்காக போறோம்.
ப்ரமோஷனுக்காக போறோம்.
ஆக்சுவலா டயம் இருக்க டயத்துக்கு யூஸ் பண்ணிக்கலாம்னு சொல்லிட்டு பேலஸ் சுத்தி பார்க்க.
அது எனக்கு தெரியும், நான் சும்மா இருக்கேன். குரங்கு பொம்மை என்ன விலை?
எப்படி பாக்குது பாரு. வா வா வா, நீ வருது உன்கிட்ட. என்ன சுமதி கிட்ட வருதா? என்னடா இது குழந்தைய ரெண்டு பேரும் கிடக்காங்க. இப்படி கண்ணை பாக்குது பாரு உஜி. உஜி அது கண்ணை பாரு. என்னடா ஓவரா பண்றீங்க அப்படின்றியா?
ஐயோ இதெல்லாம் பரவாயில்ல, யாரே நான் நாய் மாதிரி கத்துறது ஓடுதான் ஆட்டுக்குட்டி மாதிரி.
அந்த குரங்கு பொம்மை என்ன விலை?
யாரும் ஆட்டுக்குட்டி பார்த்துருக்கேன்.
ஐயோ காதை வெடைக்கிறதா?
சுமதி வந்து ஆடு மாதிரி கத்து.
ஐயோ தூக்கி தலையை தூக்கி பாக்க.
ஆடு பூனை எல்லாம் இருக்கு.
அது நீ முறைச்சு பார்த்துக்கிட்டே இருக்கு, நீ என்னை வம்பத்துக்கிட்டே இருக்கேன்னு சொல்லிட்டு
போறத ஃபுட் எல்லாமே
நீ வம்புகளுக்கு அடுத்து உன்னை வந்து கவ்விரும்.
அது நீ முறைச்சு பார்த்துக்கிட்டே இருக்குன்னா தப்பா ரெண்டு காதை அடைக்குது என்னை மாதிரி.
ஏதோ இந்த மாதிரிலாம் கூப்பிட்டாருண்ணா, அது
காது எப்படியாவது
அப்புறம் தப்பா அமைதியாயிடுச்சு.
டாபிக் சரியில்லை, இந்த டாபிக் ஓகேவா?
பாக்குது.
நானும் கீர்த்தி அம்மா.
மொத்தமா கார்லயும்
எப்படி?
பிரியாணி, நூடுல்ஸ், சிக்கன் எல்லாம் வந்துருச்சு.
கடைசி மிச்சம் அந்த சிக்கன் பிரியாணிலாம் பூனைக்குட்டி சாப்பிடுது. சாப்பிடுங்க, டாடா.
பானிபூரி.
One plate, one plate puri கம்மி. சரி கொடுங்க.
அவருக்கு தமிழ் புரியல, இங்கிலீஷும் புரியல.
4 பிளேட் பானிபூரி. தலைவருக்கு ஹிந்தி மட்டும் தான் தெரியும் நினைக்கிறேன்.
அதானே விக்குது.
ஹிந்தி மட்டும்தான் தெரியும். அதை நீ கித்துனா குத்துனான்றியா?
எத்தனை பூரினா எத்தனை பூரின்னு அர்த்தம், அதுவும் சொல்ல மாட்டாப்ல.
அதுவும் சொல்ல மாட்டேங்கிறாரு.
சரி ஏறு பூரிக்கு பிளேட்டை இத்தனூடா இருக்கு,
ஆமா, நம்மளோட சின்னதா இருக்கு.
ஒரு பிளேட்டு தான் இருக்கும் போல. 7 7.
7.
Okay, thank you, thank you பையா.
okay. நான் கேட்டேன் நான் கேட்டேன்க்கா, இவர் கேட்டாரு.
விரல விரல காமிச்சு மேனேஜ் பண்ணிட்டாங்க.
சோட்டா சைஸ் பூரி, சோட்டா சைஸ்.
அவர் சிரிக்கிறாரு என்னன்னு.
இங்க யாரு சோட்டா படா சைஸ் பூரியா, பெரிய பூரி, பிக் பிக்.
படா படா சைஸ் பூரி, படா படா ஹே, படா ஹே, படா ஹே.
உன் மண்டையில சேர்த்து ஒரே அடிய போட போறாங்க.
கட்டார் ஹே அடிச்சிடக்கூடாது, படார் ஹே. ரெண்டாவது பிளேட்டு போயிட்டு இருக்கு உள்ள.
கிண்ணத்தை தொடச்சு வலிச்சு எடுத்துட்டாங்க.
நல்லா இருக்கு பூரி, டேஸ்டா நல்லா இருக்குல்ல?
மதுரையை விட பானிபூரி வந்து மைசூர் பானிபூரி வேற லெவல்ல இருக்கு. நிஜமா ரசம் செம்மையா இருக்கு.
மைசூர் பூரினா மைசூர் பூரி தான். பானிபூரி சாப்பிடும் அழுகுற அந்த அளவுக்கு காரம்னே காரம்.
வேற மாதிரி காரமும் டேஸ்ட்.
பையா very nice, thank you. அச்சா பூரி, பாய், சே பாய். பையா வெக்கப்படுறாரு.
வெக்கப்படுறாப்ல, வாங்க.
மைசூர்ல போஸ்ட் ஆஃபீஸு, ஸ்டேட் பேங்க் இருக்கு. டிராஃபிக் அந்த அளவுக்கு இல்லை, பட் செம்ம நல்லா இருக்கு. போலீஸ் ஸ்டேஷன் நம்ம ரூம் வந்து உள்ளதான் நம்மளோட ரூம் இருக்கு. ஸோ அங்கே தான் நம்ம போயிட்டு இருக்கோம்.
ஒரு வழியா நாங்க மதுரை வந்து இறங்கியாச்சு. பயங்கரமான எக்ஸ்பீரியன்ஸ்.
ஐயோ, வண்டியா 10 மணி நேரம் உட்காந்தே வர பஸ்ல ஃபர்ஸ்ட் டைம் இப்படி வந்திருக்கோம்.
தாறுமாறா வண்டி ஓட்டி மிரள விட்டாங்க.
செம்ம.
செம்ம டயர்டு. வண்டி கிளம்பிடுச்சு. டாடா, பாய் பாய்.